ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மேரி கிறிஸ்மஸ்க்கு செல்லக்குட்டிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எடுத்து 2-3 நாள் ஆயிடுச்சு வீடியோ. ஆனால் வந்து போடுறதுக்கு அப்படியே என் பசங்களுக்கு டைம் இல்லை எனக்கு சொல்லித்தரக்கு, எப்படி எடிட் பண்ணி எப்படி போடணும்னு சொல்லிட்டு அது போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால எல்லோரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ பாருங்கள், எங்கள் செல்லக்குட்டியை சின்ன பையன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். நல்லா துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு இப்போ அவங்களுக்கு மூடு நல்லா இது பண்ணுறாங்க. இல்லைன்னா அது என்ன தான் இருந்தாலும் அந்த செல்லக்குட்டிங்க அவங்க அவங்க மூடுக்கு மீறி தான் நாம் வந்து வீடியோவை எதுவுமே எடுக்க முடியும். நம்மளுக்கு தகுந்த மாரி அவங்க நடந்துக்க மாட்டோமா, நாங்கள் அவங்களுக்கு தகுந்த மாரி தான் நாம் நடந்துக்கணும். இப்போ பாருங்கள், எப்படி சாப்பாடு பொருள் கையை வச்சு காட்டிகிட்டு இருக்கிறான். இப்போ பிடிச்சி சொல்லு எப்படி இருக்குதுன்னு. அவன் கை கூட திறக்கல, அதுக்கு முன்னே அது நக்க ஆரம்பிச்சிருச்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. இப்போ பாருங்க, கேக்கு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரேயரெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ கேக்கு வெட்டிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அதுக்கு கேக் அவங்களுக்கு கேக் பிடிக்காது எங்கள் செல்லக்குட்டிக்கு. இருந்தும் அவனை உட்கார வச்சுருக்காங்க, சமாதானப்படுத்தி உட்கார வச்சுருக்கிறான் சின்ன பையன். பாருங்கள், கேக் ஊட்டி விடுவாங்க, ஆனால் கேக் சாப்பிட மாட்டாங்க. அது பாருங்க, மோந்து மோந்து பட்டு பார்ப்பாங்க நல்லா. ஆனால் என்ன தான் கொடுத்தாலும் நக்கிட்டு அப்படியே விட்டுட்டாங்க, அவங்க சாப்பிடல. அவன் ஊட்டி விட முயற்சி பண்ணுறான், அதனால் சாப்பிடல அது.
The next day.
Good morning friends, late ஆகிடுச்சு தூங்குறதுக்கு. இது பாருங்க, சேரில் உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படி அழகாக. நான் வேலை எங்கே செய்கிறேனோ அங்கே தான் அவங்க உட்காந்துருப்பாங்க, படுத்திருப்பாங்க. எங்கள் சின்ன பையன் சொல்கிறான், அம்மா பாரு எப்படி அழகாக படுத்திருக்கு, கொண்டு போய் பெட்டில் போடுன்னு. அவங்க பெட்டில் நான் சொன்னேன், வேணாம் விடு, இங்கேயே படுத்துருக்கட்டும், இல்லைன்னா ஏந்திரிச்சு வந்துடுவாங்க, அதுக்காக அந்த சேர்லேயே படுத்துருக்கட்டும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ மேலே மெத்தையில் கொண்டு போய் கொஞ்சம் இன்றைக்கி வெயில் அடிக்குது, 2-3 நாளாக வெயில் இல்லை சரியா. அப்புறம் அவங்களுக்கு தலை சீவி விட்டுட்டுருக்குறாங்க. நல்லா முடி நிறைய கொட்டிகிட்டு இருக்குது அவங்களுக்கு. அப்படி சீவி விட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சீவி விட்றா அப்படிங்கிறேன், இது வந்து அப்படியே தடவி தடவி கொடுத்துட்டுருக்குறான் என் பையன். நான் சொன்னேன், எதுக்கு தடவி கொடுக்குற, நல்லா சீவு சொல்லிட்டு இருக்கிறேன். அவன் தடவி கொடுத்துட்டுருக்குறான். தடவி கொடுத்து அவங்க மேலே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நல்லா அழகாக பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு. எங்கே சின்ன சவுண்டு வந்தாலும் ஓடி போயிடுவாங்க மேலே, எங்கடா சவுண்டு வருது. ஏன்னா இங்கே வந்து பக்கத்து பக்கத்து வீடா, அவங்க ஒரு சின்னதாக ஆணி அடித்தா கூட இனிமேல் இங்கே தான் ஆணி அடிக்கிற மாரி இருக்கும் வீடெல்லாம். அந்த மாரி தான் இருக்குது இந்த இடமெல்லாம். பார்க்க அவங்க ஓடி போய் கொஞ்சோண்டு சவுண்டு வந்தால் மேலே ஓடி போயிடுவாங்க. படுத்துருக்குறாங்க. என் கூட தான் படுத்திருந்தாங்க. நான் ஏந்திரிச்ச உடனே அவங்களுக்கு தட்டி கொடுத்து அப்படியே படுக்க வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், இப்படி சரி பண்ணிக்கங்கன்னு. அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. நன்றி, வணக்கம்.